You, Jesus. Oh, karama shikiri hindili. Lebara handili karama shihiri hindili koromo shahara handili. Leba mama rakarama shahara handili karamo shihiri hindili. Hallelujah. Thank you, Jesus. இந்த நாளை நீர் எங்களுக்கு கிருபையாக தந்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. Thank you, thank you, thank you. இந்த நாளில் நீர் புதிய கிருபைகளை எங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. இவ்வளோ நாள் மாறல அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டாலும் இந்த நாளில் புதிய கிருபைகளை நீர் எங்களுக்காக வைத்திருக்கிறீங்க, அதை நான் சுதந்திரித்துக் கொள்கிறேன். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. லேபர் அந்த நேற்று இருந்த கிருபைகள் எனக்கு இல்லை, இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு எனக்கு புதிய கிருபைகள் இருக்குது. ஆமென். ஹalleluya. Thank you, Jesus. புதிய கிருபைனா புதிய சப்ளை, தேவன் இருந்து புதிய சப்ளை எனக்கு இருக்கு. ஆமென். ஹalleluya. நேற்று இருந்த சப்ளைல நான் வாழ போறதில்லை, இன்னைக்கு எனக்கு புதிய சப்ளை இருக்கு. தேவன் இருந்து ஃப்ரெஷ்ஷாக தேவன் இருந்து எனக்கு இறங்கி வருகிறது. ஆமென். ஹalleluya, ஹalleluya. அந்த சப்ளைல நான் ஆமென் அதை என்ஜாய் பண்ணுவேன். ஹalleluya, ஹalleluya. Thank you, Jesus. Thank you, Father. Thank you. உமக்கு நன்றி சொல்கிறேன். ஆமென். ஹalleluya, ஹalleluya. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால நீர் எங்களை நிறைத்து வருகிறதற்காக உமக்கு நன்றி. ஆமென். அதை நாங்கள் அறியாததுனால அதை நாங்கள் அவ்வளவா சுதந்திரிக்கிறது இல்லை. ஆமென். இந்த நாளில் நாங்கள் அதை முக்கியப்படுத்த போகிறோம். ஆமென். Thank you, Jesus. Thank you, thank you, thank you. லேபா ரகாராமா ஷிஹிரி ஹிந்திலி லேபா மாமா ரகாராமா ஷஹர ஹந்திலி லேபர ஹிந்திலி கொரோமோ ஷிஹிரி மெஹிந்திலி லேகார ஷஹர ஹந்திலி கொரோமோ ஷிஹிரி ஹிந்திலி. Thank you, Father. Thank you, Jesus. Oh, hallelujah. ஆன்லைனில் கலந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா சுச்சுவேஷனும் மாறுவதாக என்று நான் பேசுகிறேன். லேமா ரகாரமா ஷிஹிரி ஹிந்திலி. தடைகள் ஆமென் உடைவதாக என்று நான் பேசுகிறேன். ஆமென். லேமா ரகாரமா ஷஹர ஹந்திலி. தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன் சென்று கொண்டிருக்கிறார். ஆமென். ஹalleluya. லேமா ரகாரமா. நீங்க தடையை உடைக்க வேண்டாம், தடையை அவர் உங்களுக்காக முன்னாடி போய் உடைச்சிட்டு இருக்கிறார். ஆமென். ஹalleluya. லேமா ரகாரமா ஷீகிரி ஹிந்திலி லேபரஹந்தலி கொரோமோ ஷஹரஹந்தலி மாரி பரை ஹந்தலி கொரோமோ ஷீஹிரி ஹிந்திலி. Thank you, Father. Thank you, Jesus. நிறைய நேரங்களில் பிசாசு ஒர்க் பண்ணுறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். என்ன பண்ணிட்டு இருக்கான், என்ன ப்ராப்ளம் ப்ராப்ளம் கிரியேட் ஆகிட்டே இருக்கே, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்குதே அப்படிங்கிறது டெவில் ஒர்க்கு ரொம்ப தெளிவாக நம்ம கண்களில் தெரியும். பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா பிரச்சனை நமக்கு தெரியும். பிரச்சனை வரும்போதே நமக்கு தெரியும், ஓகே இப்படி ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுது, எனக்கு இப்படி இருக்குது, இது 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 இப்படி இருக்குதே, எப்படி இப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி டெவில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப தெளிவாக தெரியும். ஆனால் என்ன தெரியாது தெரியுமா? ரொம்ப தெளிவாக பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது. என்னென்னா தேவன் ஒர்க் பண்ணுறது தெரியாது. ஒரு டைம் வந்து எனக்கு வந்து டெவில் ஒர்க் பண்ணுறது எனக்கு தெரியுது, ஒவ்வொரு ப்ராப்ளமாக கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஆண்டவரே என்ன ஆண்டவரே இப்படி இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலையே, ப்ராப்ளம் கிரியேட் ஆகுதே, டெவில் ஒர்க் பண்றாங்கிறது எனக்கு தெரியுது, ஒர்க் பண்றானே அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டேன் தேவன்ட்டு. அப்போ அவர் சொன்னாரு, அவன் ஒர்க் பண்றதை நீ பார்க்குறீல, உனக்கு ஒன்று தெரில, நானும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நீ மறந்துட்ட நான் ஒர்க் பண்றேங்கிறத. அவன் ஒர்க் பண்றதை நீ பார்த்து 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 நான் என்ன, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் சும்மா உட்காந்துருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் சும்மா உட்காரல, நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். ஆமென், ஹல்லேலூயா. யோவான் அஞ்சு பதினேழு. ஆமென். யோவான் அஞ்சு பதினேழு. இயேசு அவர்களை நோக்கி, என் பிதா இதுவரைக்கும் கிரியை செய்து வருகிறார், நானும் கிரியை செய்து வருகிறேன் என்றார். ஆமென், ஹல்லேலூயா. இங்கிலீஷில் ஒரு வேர்ஸில் அது வேர்ஷனில் இருக்கு என்னன்னா, my father is always working, so am I. என் பிதா எப்பவுமே வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறாரு, அதனால நானும் எப்பவுமே வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு Jesus சொல்றாரு. நம்ம நிறைய நேரங்களில் பிரச்சனையை பார்க்கும்போது டெவிலோட ஒர்க்கு நமக்கு தெரியுது, தெல்ல தெளிவாக தெரியுது. இப்படி ஒரு ப்ராப்ளம், இங்கே ஒரு சிக்கல், அங்கே ஒரு சிக்கல், அங்கே ஒரு ப்ராப்ளம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதை தாண்டி எப்படி போகிறதுன்னு தெரியல. ஆனால் தேவன் ஒர்க் பண்ணுறாரு. ஆமென், ஹல்லேலூயா. நம்பிக்கையே என்ன தெரியுமா? தேவன் ஒர்க் பண்ணுறாரு தான். நம்பிக்கையே தேவன் ஒர்க் பண்ணுறாரு. என்ன நம்பிக்கை என்ன? தேவன் ஒர்க் பண்ணுறாரு, எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடுவார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவர் ஒர்க் பண்ணுறது தெரியும். ஆமென், ஹல்லேலூயா. என்ன ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, எப்படி நீங்க நினைக்கலாம் இப்படி பண்ணுவாரு அப்படி பண்ணுவாருன்னு. நீங்க நினைக்கிற மாதிரி அவர் ஒர்க் பண்ணவே மாட்டார். அவர் வித்தியாசமா ஒர்க் பண்ணுவாரு. இப்படியும் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியுமான்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கார், பிஹைண்ட் the சீன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் பின்னாடி ஒர்க் பண்ணும்போது ஒண்ணுமே தெரியாது, என்ன நடக்குது, இவன் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், இவன் ஜெயிச்சுட்டு இருக்கிறானே, பிசாசு ஜெயிச்சுட்டு இருக்கிறானே, தேவன் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறானே, என் வாழ்க்கை கீழே இறங்கி போயிட்டே இருக்கே, குழியில போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. ஆனா போன மாதிரி தான் இருக்கும். ஆனா நல்லா கீழே இறங்கி போய் பார்த்தா மேல நிக்கிற மாதிரி இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் அப்படியாக ஒர்க் பண்ணுவார். Thank you Jesus. என் பிதா எப்பொழுதும் வேலை செய்து கொண்டிருக்கிறார், நானும் கிரியை செய்து கொண்டிருக்கிறேன். பிரச்சனை என்னன்னா, அந்த டைம்ல ஓய்வு நாள்ல அவர் சுகப்படுத்திட்டார் அப்படிங்கிறது. ஓய்வு நாள்ல சுகப்படுத்தலாம், ஓய்வு நாள்ல வேலை செய்வாரா? இப்ப இந்த இந்த இருளான காலத்துல வேலை செய்வாரா? இல்ல இந்த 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 மக்கள் வந்து இப்படி இருக்கிறாங்களே, மக்கள் புரியாம இருக்கிறாங்களே, இல்ல வந்து எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கே, எனக்கு Bible நாலேஜ் தெரியாத, இல்ல நான் வந்து பாவம் பண்ணிட்டேனே, எனக்கு ஒர்க் பண்ணுவாரா? நீங்க நினைக்கிறீங்க தேவன் சில நேரங்கள்ல ஒர்க் பண்ண மாட்டார் அப்படின்னு. அன்னைக்கு அதான் சொன்னாங்க, ஓய்வு நாள்ல தேவன் ஒர்க் பண்ண மாட்டார். ஓய்வு நாள்ல தேவனும் ஓய்ந்திருந்தார். ஏன்னா அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, தேவன் ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார். அப்போ அவர் இன்னைக்கும் இன்னைக்கும் ஓய்வு நாள்ல அவர் என்ன என்னதான் பண்ணுவார், ரெஸ்ட் தான் எடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, மக்களுடைய இருதயம் இருள் இருக்கு, ஈவில் இருக்கு, தீமையில் இருக்கு, அதனால தேவன் ஒர்க் பண்ண மாட்டார்னு நினைக்கிறாங்க. நான் பாவம் பண்ணிட்டேன், அதனால என் வாழ்க்கையில தேவன் ஒர்க் பண்ண மாட்டார்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கிறீங்க, நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், நான் நல்லவன் இல்லை, நான் ரொம்ப கெட்டவன், என் வாழ்க்கையில தேவன் ஒர்க் பண்ணுவாரா அப்படின்னு. நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில தான் தேவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஆமென். அவர் எப்பொழுதுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். My father is always working. Amen, hallelujah. So am I அப்படிங்கிறாரு. நான் என் பிதா, என் அப்பா எப்பவுமே வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அதனால நான் ஓய்வு நாளே சுகப்படுத்துவேன் அப்படிங்கிறாரு. நான் சொல்றேன், என் அப்பா தீமை செய்கிறவர்கள்ட்டையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். அதுதான் சொல்றாரு, பிதா நன்மை செய்கிறவர்களுக்கும் தீமை செய்கிறவர்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே மழையை பொழிய பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவர் நல்லவங்களுக்கு மட்டும் மழையை பொழிவர் மழையை பொழிய பண்ணுகிறவர் அல்ல, அவங்க தீமை செய்கிறவர்களுக்கும், இன்னும் சொல்ல போனா நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் அவர் நன்மை செய்கிறவர். ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நன்றி அறியாதவர்களா இருந்தாலும் சரி, துரோகிகளா இருந்தாலும் சரி, நீங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, தேவன் உங்க வாழ்க்கையில ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லேமாரா காரமா ஷீக்கிரி ஹிந்திலி. உங்க வாழ்க்கையில தேவன் ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என் வாழ்க்கையில தேவன் ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறார். Thank பண்ணுங்க, தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க, நான் என்ன தவறு செஞ்சேங்கிறத பார்க்காம என் வாழ்க்கையில நீங்க ஒர்க் பண்றீங்களே, உமக்கு நன்றி. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை ஒன்றும் இல்லையே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை ஒன்றும் இல்லையே.
பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாத கரம் நீட்டி தாங்கினீர். பாதங்கள் சறுக்கின வேளையில் பதறாதம் கரம் நீட்டி தாங்கினீர். பாரமெல்லாம் நீக்கினீர், என்னை பாடி மகிழ வைத்தீர். பாரமெல்லாம் நீக்கினீர், என்னை பாடி மகிழ வைத்தீர். என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை இங்கொன்றும் இல்லையே. என் இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை ஒன்றும் இல்லையே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. ஆமென். ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. உமக்கு நன்றி சொல்லுகிற ஆண்டவரே. புதிய கிருபைகளால் நீர் என்னை நிரப்பி, ஆமென், ஹalleluya, நடத்தி செல்கிறீர். ஹalleluya, ஹalleluya. என் வாழ்க்கையில நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க ஆண்டவரே. புதிய கிருபைகள்ல ஒர்க் பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஆமென். என் சூழ்நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கிறீங்க. நான் எந்த திசையில போகணுங்கிறத நீங்க திருப்பி கொண்டே இருக்கிறீங்க. என்னை அறியாமலே நான் திரும்பி கொண்டே இருக்கிறேன். ஆமென். ஹalleluya, ஹalleluya. லே மாமா ரகாரமா லே ஷேஹரி ஹிந்தலி கொரோமோ ஷஹரஹந்தலி. சில இருதயங்களை மாற்றும் பொழுது நான் ஆச்சரியப்பட்டு பார்த்திருக்கிறேன், எப்படி ஒர்க் பண்றாரு அப்படின்னு. ஆனா ரொம்ப கிராஜுவலா ஸ்லோவா ஒர்க் பண்ணுவாரு. ஆனா கொஞ்ச நாள்ல தெரியும் தேவன் இருதயத்தை எவ்வளவோ மாற்றி இருக்கிறாருன்னு. ஆமென். ஹalleluya. தேவன் ஒர்க் பண்றது ரொம்ப ஆழத்துல ஒர்க் பண்றதுனால தெரியறதே இல்லை. ஆனா ஒர்க் பண்றது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, அது தெரிய வரும். அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆமென். ஹalleluya. பிசாசுனால எதுவுமே பண்ணவே முடியாது. பிசாசுனால அந்த அந்த ஸ்ட்ரென்த்தை அவன் அவன் மேற்கொள்ளவே முடியாது. ஏன்னா அப்படி இருக்கும் தேவனுடைய ஸ்ட்ரென்த். ஆமென். ஹalleluya, ஹalleluya. தேவனுடைய மீட்பை பிசாசுனால எதுவுமே பண்ண முடியல, பண்ண முடியாது. ஏன்னா தேவனுடைய மீட்பு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். அவருடைய பலன் பிசாசை காட்டிலும் அவ்வளோ பெருசா இருக்கிறதுனால பிசாசுனால அதை மேற்கொள்ளவே முடியாது. அவன் அவன் ட்ரை பண்றான், அவனுக்கு தெரியும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், தேவன் ஒர்க் பண்றது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பிசாசுக்கு தெரியும். அவன் அதனாலதான் ப்ராப்ளம் கொண்டு வரான்.
தேவன் ஒர்க் பண்றனால தான் பிசாசு பின்னாடி போய் ஒர்க் பண்றான். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம், பிசாசு ஒர்க் பண்றான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் தேவன் ஒர்க் பண்றாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை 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 இல்லை, தேவன் ஃபர்ஸ்ட் வேலையை ஆரம்பிச்சிடுறாரு. ஆனா அந்த வேலையை பிடிக்காம தான் பிசாசு ஒர்க் பண்றான். டக்குன்னு நமக்கு தெரியுது பிசாசு ஒர்க் பண்றது. ஆனா உண்மை என்னன்னா, தேவன் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது. தேவன் தான் உங்க வாழ்க்கையில வேலையை முதலில் ஆரம்பிக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் என்ன சொல்லுது? உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஆமென், ஹல்லேலூயா. அவருக்குள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் ஸ்டார்டிங்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து உங்களுக்குள்ள ஒர்க்கை அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டார். அவர் நீங்க இருக்கும்போது அதை எப்படி சொல்றீங்க, பிசாசு ஒர்க் பண்றான், தேவன் ஒர்க் பண்ணலன்னு? நானும் அப்படிதான் சொன்னேன். ஆனா உண்மை என்னன்னா, தேவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார். முதலில் தேவன் ஒர்க் பண்றாரு. அதை பார்த்து தான் பிசாசு வந்து பிரச்சனை பண்றான். ஆமென், ஹல்லேலூயா. அதனால பிசாசு பிரச்சனை பண்ணும்போது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க, தேவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. என் பிதா எப்பொழுதும் வேலை செய்து கொண்டிருக்கிறார். My Father works always, so am I. Amen, hallelujah, hallelujah. தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். Thank you Jesus, thank you பிதாவே, உமக்கு நன்றி. நீர் வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க, என் சூழ்நிலையை மாற்றி கொண்டிருக்கிறீங்க. ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு ஒளி ஒளி ஒளியான ஒரு எதிர்காலம் இருக்கு, பிரைட்டான ஃபியூச்சர் இருக்கு. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லேமாரா காரமா லேஷேஹரே ஹிந்திலி கொரோமோ ஷாரா. இந்த சூழ்நிலை என்னை அமிழ்த்தாது, நான் மேலே வருவேன். ஆமென், ஹல்லேலூயா. லேமா ரகாரமா ஷஹர ஹந்தலி லேபர ஹந்தலி கொரோமோ ஷீக்கிரி ஹிந்திலி கராம ஷா. ஆன்லைன்ல கலந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் பேசுகிறேன். எல்லா பொருளாதார பிரச்சனையும் நீங்குவதாக என்று நான் பேசுகிறேன். லேமா ரகாரமா ஷஹர ஹந்தலி லேபர ஹந்தலி கொரோமோ ஷீக்கிரி ஹிந்திலி. எல்லா கடன் பிரச்சனையும் நீங்குவதாக என்று நான் பேசுகிறேன். லேமா ரகாரமா அற்புத விதமா சூப்பர் நேச்சுரல்ல இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில ஆமென் எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுவதாக என்று நான் பேசுகிறேன். லேமா ரகாரமா ஷீக்கிரி ஹிந்திலி கராமா லிஷிஹரி ஹிந்திலி கொரோமோ ஷஹர ஹந்தலி மாரிபர ஹந்தலி லேபர கரமா ஷிஹரி ஹிந்திலி கொரோமோ ஷஹர ஹந்தலி லேமாமா ரகாரமா ஷிகிரி ஹிந்திலி. ஓ ஹல்லேலூயா. லேமா மாமா ரசி ஹரி ஹிந்திலி லேபர ஹந்தலி கரா ஷிகிரி ஹிந்திலி லேபா மாமா ரகாரமா ஷஹர ஹந்தலி மேரி ஹிந்திலி கொரோமோ ஷிகிரி ஹிந்திலி லேமா ரகாரமா ஷிஹரி ஹிந்திலி லேபர ஹந்தலி கொரோமோ ஷிகிரி ஹிந்திலி லே கரா ஷஹ.
ஹந்தலி கொரோமோ ஷிஹிரி ஹிந்திலி லேமா காராமா ஷிஹிரி ஹிந்திலி மேமரா ஹந்தலி கொரோமோ ஷிஹிரி ஹிந்திலி லேகாரா ஷிகிரி ஹிந்திலி. யாரோ ஒருத்தர் வந்து நல்ல கடன் பிரச்சனையில் ரொம்ப மாட்டிட்டோமே, ரொம்ப கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் சொல்கிறேன், உங்களுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில் தேவன் உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்கள் கடன் பிரச்சனையை இப்படி எப்படி போச்சு, எப்படி காணாமல் போச்சு, இவ்வளோ பெரிய கடனை நான் எப்படி கட்டுவேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை யோசிக்கலாம். நான் சொல்கிறேன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில் அது சந்திக்கப்படும் என்று நான் பேசுகிறேன். லேமா ரகாரம ஷிகிரி ஹிந்திலி லேபர ஹந்தலி கொரோமோ ஷிகிரி. தேவன் சொன்னது போல உன் கண்ணீரை தேவன் துடைக்கிறார். ஆமென். லேபா மாரா லே ஷிகிரி ஹிந்தலி கராமா ஷஹரா ஹந்தலி லேமா ரகாரமா ஷி. நீ நீ கடன் பிரச்சனை குறித்து நீ அழப்போவதே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. லேமா ரகாராமா லே ஷிஹிரி ஹிந்தலி கொரோமோ ஷஹர ஹந்தலி லே. நீ பயந்த காரியம் உனக்கு நேரிடாது. ஆமென். நீ பயந்த காரியம் உனக்கு நேரிடாது. தேவன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆமென். அது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையிலிருந்து உனக்கு சந்திக்கப்படும். ஆமென். ஹல்லேலூயா. அது எப்படின்னா, நீங்க கஷ்டப்பட்டு அதை கட்ட போறதில்ல, அது சூப்பர் நேச்சுரலாவே சந்திக்கப்படும். லேமா ரகாரமா லே ஷிக்கிரி ஹிந்திலி. எப்படி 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 கட்டப்பட்டது, எப்படி இது தீர்ந்துச்சு, எப்படி இந்த கடன் போச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுறத்தக்க வகையில் அது நடக்கும். லேமா ரகாரமா லே ஷிகிரி கராமா ஷஹர ஹந்தலி லேமா ரகாரமா ஷஹர ஹந்தலி லே ஷிஹிரி கராமா சீக்கிரி ஹிந்தலி கொரோமோ ஷஹர ஹிந்தலி மீமா ரஹந்தலி. ஓ ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Father. ஆன்லைனில் கலந்திருக்க ஒருவரை நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் பெருகுவார்களாக என்று நான் பேசுகிறேன். எல்லைகள் விஸ்தாரமாகட்டும் என்று நான் பேசுகிறேன். ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. நீதிமானுடைய வீட்டில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் இருக்கும் என்று சொன்னது போல அவர்களுடைய வீடு நிரம்பி இருக்கட்டும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யத்தினாலே அவர்கள் வீடு நிரம்பி இருக்கட்டும். ஆமென். ஹல்லேலூயா. வாரி இறை தன் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று சொன்னது போல ஆமென், இவர்களுடைய நீதி என்றென்றைக்கும் நிலைக்கும்படியாக வாரி இறைக்கிற அளவுக்கு ஆமென் அவர்களுடைய வீட்டிலே செல்வம் இருப்பதாக என்று நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே கேட்கிற யாவருக்கும் கொடுக்கத்தக்கதாக அவருடைய வீட்டிலே அவருடைய பேங்க் அக்கவுண்ட்ல அமௌண்ட் மணி இருப்பதாக என்று நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் அவர்கள் பெருகுவார்களாக என்று நான் பேசுகிறேன். எல்லா பொருளாதார பிரச்சனையும் நீங்குவதாக என்று நான் பேசுகிறேன். லேமா ரகாரமா ஷிக்கிரி ஹிந்திலி. எல்லா வியாதிகளும் ஆமென் இயேசுவின் நாமத்தினாலே வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதித்து பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.